இப்போ நம்ம யானை எப்படி வரைகிறது அப்படின்றத பார்க்கலாம். யானை காட்டுலேயே ரொம்ப பெரிய ஒரு மிருகம், காட்டு மிருகம். இந்த யானைக்கு ஒரு தும்பிக்கை இருக்கும். இந்த தும்பிக்கையில தான் அது அதோட உணவு எடுத்து சாப்பிடும். இப்போ நம்ம யானை எப்படி வரைகிறதுன்னு பார்க்கலாமா? யானை வரைகிறதுக்கு முதல்ல நம்ம அந்த தும்பிக்கை வரைஞ்சிக்கலாம். இந்த தும்பிக்கை வரைகிறதுக்கு ரொம்ப எளிமையா ஒரு கேள்விக்குறின்னு சொல்லுவோம்ல, ஒரு கொஸ்டின் மார்க். அந்த கொஸ்டின் மார்க் மாதிரி முதல்ல ஒரு வடிவத்தை நம்ம வரைஞ்சிக்குவோம். கொஞ்சம் அது முன்ன பின்ன இருக்கும், அந்த மாதிரி கொஞ்சம் வளைச்சி விட்ட மாதிரி இந்த மாதிரி வரைஞ்சிட்டு இப்போ அதோட தும்பிக்கையை அப்படியே நம்ம போட்டுக்கலாம். அவ்வளோதான், தும்பிக்கை நமக்கு வந்துருச்சு. இப்போ நம்ம உடம்பு போடலாம். இந்த உடம்புக்கு அப்படியே நம்ம வளைச்சி விட்டு கீழே எடுத்துட்டு போயிடலாம். இந்த உடம்புலேருந்து அப்படியே நமக்கு கால் போட்டுக்கலாம். முதல்ல ஒரு கால் போட்டுட்டு அதோட உடம்பு அப்படியே முடிச்சுட்டு முன்னாடி இருக்கிற காலையும் நம்ம போடுவோம். முன்னாடி இன்னொரு பக்கம் ஒரு கால் இருக்குமா, அதை இப்ப நம்ம அடுத்தது போடுவோம். அப்படியே நம்ம அந்த உடம்பு சேர்த்து விட்ட மாதிரியே முன்னாடி இருக்கிற இன்னொரு காலையும் இந்த மாதிரி போட்டுக்கலாம். இப்போ பின்னாடி இருக்கிற இன்னொரு காலையும் போட்டுட்டு ஒரு சின்ன வால் யானைக்கு போட்டுடலாம். இப்போ யானையோட கண்ணை போட்டுட்டு யானையோட தந்தம் போட்டுடலாம். யானையோட தந்தம் போட்டோம்னா அங்கங்க ஒரு சின்ன வளைவு போட்டுட்டு யானையோடைய தும்பிக்கையில அப்படியே வளையம் வளையமா இருக்குமா, அதை அப்படியே போடலாம். அதுக்கப்புறம் கால்கள்ல அந்த மடங்குற இடங்கள்லாம் ஒரு கோடு போட்டுட்டு கால் பாதங்கள்ல அதுக்கு நகங்கள் இருக்குமா, அதையும் நம்ம போட்டுடலாம். அவ்வளவுதான், யானை நம்ம வரைஞ்சாச்சு. இந்த யானைக்கு ஒரு நிறம் கொடுப்போமா? அவ்வளவுதான், யானைக்கு ஒரு நிறம் கொடுத்தாச்சு. இந்த மாதிரி இன்னும் ரெண்டு தடவை நீங்க யானை வரைஞ்சு பார்த்தீங்கன்னா ரொம்ப எளிமையா நீங்க யானை வரைஞ்சிடலாம். வரைஞ்சு பாக்குறீங்களா?
Tamil கற்க தலைமுறை வளரும். நன்றி.